மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருட்கள்ல ஒண்ணு துடைப்பம். துடைப்பம் தானே அப்படின்னு சாதாரணமா நினைக்காதீங்க. துடைப்பம் வந்து சில பேர் பிளாஸ்டிக் துடைப்பத்தை யூஸ் பண்ணுவாங்க, அதை நிச்சயம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி துடைப்பம் வைக்கிறதுக்குன்னு செப்பரேட்டா ஒரு இடம் அலாட் பண்ணிக்கணும். அங்க மட்டும்தான் அந்த தொடப்பத்தை வைக்கணும். அதுவும் தொடப்பமும் படுத்த நிலையிலேயோ அப்படி இல்லைன்னா வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கீழ வைப்பாங்க. அந்த மாதிரி தலைக்கீழ எல்லாம் வைக்க கூடாது. தொடப்பம் பிடிக்கிற இடம் மேலையும் கூட்டுற இடம் கீழேயும் இருக்கிற மாதிரி தான் நம்ம வைக்கணும். இன்கேஸ் வீணாக கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்குன்னு ஆணி மாட்டி அதுல கூட நம்ம தொங்க விடலாம். ஆனா தலைக்கீழ வைக்க கூடாது. வீடு பெருக்கிறதுக்காக யூஸ் பண்ற தொடப்பத்தையும் வீட்டு வாசல் பெருக்க யூஸ் பண்ற தொடப்பத்தையும் ஒன்னா வைக்க கூடாது. வடமேற்கு மூலையில தான் வைக்கணும். தொடப்பத்தை வச்சு அடிக்கிறது இல்ல அடிக்கிற மாதிரி ஓங்குறது, சில நேரத்துல திட்டுறதுக்காக தொடப்பம் அப்படின்ற பேரை யூஸ் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் முற்றிலும் நம்ம தவிர்க்கணும். தொடப்பத்தை காலால எட்டி உதைக்கிறதோ இல்ல மிதிக்கிறதோ பண்ணக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் பண்ணோம் அப்படின்னா பண கஷ்டம் மன கஷ்டமும் உண்டாகும். தொடப்பம் தேயிற வரைக்குமோ இல்ல உடையிற வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வீணாச்சு அப்படின்னா தொடப்பத்தை மாத்திரணும். புதுசா தொடப்பம் வாங்க போறோம் அப்படின்னா அதை செவ்வாய்க்கிழமையோ இல்ல வெள்ளிக்கிழமையோ வாங்கக்கூடாது.